Chicago சர்வமத மகாசபையில் சுவாமி விவேகானந்தர் ஆற்றிய சொற்பொழிவு குறித்து உரையாற்றுகிறார் திருப்பராய்த்துறை ஸ்ரீ ராமகிருஷ்ண தபோவனத்தைச் சேர்ந்த சுவாமி சந்திரசேகரானந்தா அவர்கள்.
சுவாமி விவேகானந்தரின் 1893 செப்டம்பர் 11 Chicago சர்வமத மகாசபை சொற்பொழிவு பாரனைத்தும் பாரதத்தை நோக்கி பணிந்து போற்றிய பொன்னாளாகும். பாரதத்தின் சரித்திரத்தில் மறுமலர்ச்சிக்கான திருப்பு முனையாகும். பாரதத்தின் புகழை பாரினில் உயர்த்தியவர் சுவாமி விவேகானந்தர். அந்த சர்வ சமய மகாசபையில் பேச வந்திருந்த அறிஞர்கள் தம் தம் மதத்தையே உண்மையென நிலைநாட்ட திட்டமிட்டு இருந்தனர். எல்லா நதிகளும் பல்வேறு திசைகளில் பாய்ந்தாலும் ஒரே கடலை சென்று அடைகின்றன. அதுபோல் எல்லா மதங்களும் மனிதனை நல்லவர்களாக மாற்றி ஒரே பரம்பொருளிடம் சேர்க்கிறது என்ற சர்வ சமய சமரசம் அவருடைய மெய்ஞான அனுபவத்திலிருந்து தோன்றிய தெளிவான போதனையாகும். தான் எத்தகைய பெருமை படைத்த பாரத தேசத்திலிருந்து வந்திருக்கிறேன் என்பதை சரித்திரபூர்வமாக விவரிக்கிறார் சுவாமிஜி. எல்லா காலத்திலும் எல்லோருக்கும் அடைக்கலம் கொடுத்த பாரத தேசம். அவர் விழித்த அமெரிக்க நாட்டு சகோதரி சகோதரர்களே என்ற வார்த்தைகள் அனைவரின் உள்ளத்தையும் தொட்டது. ஜாதி, சமயம், மதம், இனம், மொழி வேற்றுமைகளை கடந்தது ஆன்மீகம். ஒவ்வொரு உயிரும் காரண நிலையில் தெய்வீகமாக இருக்கிறது. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்கிறார் மாணிக்க வாசகர். அதை வெளிப்படுத்தும் வாழ்க்கை முறையே சமய வாழ்க்கையாகும். உண்பதும் உறங்குவதும் இனப்பெருக்கம் செய்வதும் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. மனித பிறவியின் மூலம் அடையக்கூடிய பெரிய நன்மை என்ன என்ற கேள்வி ஒவ்வொரு மனிதனுக்கும் வர வேண்டும். வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையை உணர வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கைதான் நல்ல பண்புகள், சுயநல தியாகம், கடவுளுக்காக ஏங்கும் உள்ளம் படைத்த உயர்ந்த வாழ்க்கையாக இருக்கும். ஆன்மீக விழிப்புணர்ச்சி அடைந்தவர்கள் இந்த சமுதாயத்துக்கு நன்மை செய்யும் சக்தியாக இருக்கிறார்கள். விஞ்ஞானிகள் புற உலகை ஆராய்ச்சி செய்தார்கள். அதன் மூலம் வாழ்க்கை வசதிகளை கொடுத்திருக்கிறார்கள். சுகபோகங்களுக்கு அடிமைப்படும் மக்கள் விரைவில் நோயாளிகளாக மாறி மரணத்தை அடைகின்றனர். நவீன வசதிகளை கொடுத்த விஞ்ஞானம் மனித குலத்தையே ஒரு சில மணி நேரங்களில் அழிக்கும் அணு ஆயுதத்தையும் உருவாக்கியிருக்கிறது. நல்லவர்கள் கட்டுப்பாட்டில் அவைகள் இருக்கும் வரை நாம் தப்பித்தோம். மெய்ஞானிகள் அகமுக ஆராய்ச்சி செய்தார்கள். உடல், மனம், புத்தி, இறப்பு இவைகளை கடந்து இவற்றுக்கு ஆதாரமான உண்மை பொருளை உணர்ந்தார்கள். அவர்களை நாம் ரிஷிகள் என்று அழைக்கிறோம். ஆன்மீகம்தான் மனிதனை முழு மூச்சாக நல்லவனாக மாற சொல்கிறது. பிறப்பு இறப்பற்ற நிலைக்கு கொண்டு செல்கிறது. இதை திருவள்ளுவர் 10 குறள்களில் தெளிவாக கூறியுள்ளார்.
அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தலரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பெனும் செம்பொருள் காண்பது அறிவு போன்ற குறள்கள் அவைகளில் சிலவாகும். விதவையின் கண்ணீரை துடைக்காத, ஏழையின் பசிக்கு உணவளிக்காத ஒரு மதம் எனக்கு தேவையில்லை என்று முழங்கிய புரட்சி துறவி சுவாமி விவேகானந்தர். உன்னிடத்தில் எல்லா ஆற்றல்களும் இருக்கிறது, உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்று தன்னம்பிக்கை கொடுக்கிறார். மக்களுக்கு செய்யும் தொண்டு கடவுளுக்கு செய்யும் தொண்டு என்ற மைய கருத்தை வலியுறுத்தி யாரையும் தகுதியற்றவர் என்று ஒதுக்காமல் அவரவர் நிலையிலிருந்து அவரவர் உயர்வதற்கு வழிகாட்டுகிறார். மாத்ரு தேவோபவ, பித்ரு தேவோபவ, ஆச்சாரிய தேவோபவ என்ற வேதத்தின் கட்டளையுடன் மூர்க்க தேவோபவ, தரித்திர தேவோபவ என்று கொடியவர்களையும் ஏழைகளையும் கடவுளாக பார்த்து தொண்டு செய் என்பது அவரது எல்லையற்ற அன்பின் அடையாளம். அன்பு, தொண்டு, நல்ல பண்புகள், சுயநல தியாகம், தேசபக்தி, தெய்வ பக்தி, இதுதான் சுவாமிஜி நம்மிடம் எதிர்பார்ப்பது ஆகும். சாகசங்கள் நிறைந்தது சுவாமிஜியின் வாழ்க்கை. அவருடைய ஒரு போதனை நம் உள்ளத்தை ஆட்கொண்டால் போதும். எனக்கு ஒன்றுமே வேண்டாம், நான் பிறருக்காக என்ன செய்ய முடியும் என்று சிந்திப்போம். சாலையில் விற்ற சுவாமி விவேகானந்தரின் சிறிய நூலை படித்துவிட்டு செல்வ செழிப்புள்ள குடும்பம், மேல்நாட்டு கல்வி இவைகளையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு மகத்தான துறவியாக சுவாமி சித்பவானந்தர் என்ற நாமத்தோடு பெரிய அளவில் கல்வி பணி, தன்னுடைய நூல்களின் மூலம் அமைதியான ஆன்மீக புரட்சி செய்தவர், நல்ல சமுதாயம் மலர வகை செய்தவர் சுவாமி சித்பவானந்தர். பிறருக்கு நன்மை செய்ய மரண தேவனின் வாயில் கூட செல்ல துணிவு மிக்க மனிதர்கள்தான் நமக்கு தேவை என்றார் சுவாமி விவேகானந்தர். மனிதர்கள், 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 மற்ற உதவிகள் எல்லாம் தானாக வந்து சேரும். அழியாத பேரின்பத்தின் புதல்வர்களே என்று விழித்தார். பாவிகள் என்று சொல்லவில்லை. ஒரு கதை சொன்னார். கடல் தவளை எப்படியோ ஒரு கிணற்றில் விழுந்து விட்டது. கிணற்று தவளை கேட்டது, நீ எங்கிருந்து வருகிறாய்? நான் கடலிலிருந்து வருகிறேன் என்றது. கிணற்றில் ஒரு பக்கத்திலிருந்து எதிர்பக்கத்துக்கு தாவி, உன்னுடைய கடல் இவ்வளவு அளவு இருக்குமா என்றது. இதைவிட பெரியது இருக்க முடியாது என்றதாம். எல்லா மதங்களிலும் உள்ள சிறந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தன்னுடைய மதம்தான் உண்மையானது என்ற குறுகிய மனப்பான்மை போக வேண்டும். ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் இனிமேல் எந்த கலவரமும் இருக்கக்கூடாது. இந்த சர்வமத மகாசபை அதற்கு சாவுமணி அடிக்கிட்டோம் என்று முழங்கினார் சுவாமி விவேகானந்தர். இறைவன் ஒருவரே இத்தனையுமாக ஆகி இருக்கிறார் என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்த மெய்ஞானி சுவாமி விவேகானந்தர். பொது நலத்துக்காக நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து இறுதி மூச்சு உள்ளவரை வேலை செய்ய வேண்டும் என்று தன் தொண்டர்களுக்கு கட்டளையிட்டார். கர்ம யோகத்தை வலியுறுத்தினார். 4 வேதங்கள், 6 தர்சனங்கள், 18 புராணங்கள், இதிகாசங்கள், 64 கலைகள், ஆச்சாரியர்களின் விரிவான விளக்க உரைகள், தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திவ்ய பிரபந்தம் போன்ற பக்தி இலக்கியங்கள், ஆகமங்கள், எண்ணற்ற ஞானிகள் இத்தனையும் தன்னகத்தே கொண்டதுதான் இந்து தர்மம். பகவத்கீதையில் தர்ம யுத்தம் செய்ய வந்த அர்ஜுனன் பந்தப்பாச வசப்பட்டு உள்ளம் தளர்ச்சி அடைந்து யுத்தம் செய்ய மறுக்கிறான். பகவான் கிருஷ்ணர் இந்த இழிவான உள்ள தளர்ச்சியை உதறி தள்ளிவிட்டு தர்மயுத்தம் செய் என்று தட்டி எழுப்புகிறார். உன் கடமையை சரியாக செய்வதன் மூலமே நீ மேலான ஞானத்தை பெற தகுதியடைய முடியும் என்றார். இது உலக மக்கள் அனைவருக்கும் பொருத்தமான உபதேசமாகும். சுவாமி விவேகானந்தரின் எழுச்சி மிகு எழுமின் விழிமின் குறி சேரும் வரை விடாது முயல்மின் என்பது கவனக்குறைவிலிருந்து சோம்பலிலிருந்து எழுந்துவிடு. விழிமின் என்பது அறியாமையிலிருந்து அறிவு கண்களை திறந்து கொள். குறிசாரும் வரை என்பது கடவுளை தவிர வேறு உயர்ந்தது எதுவும் இல்லை. கடவுளை அடைவதன் மூலம் நாம் எல்லாவற்றையும் அடைந்தவராகிறோம். அந்த இறைவனுடைய அருளை அடைவதற்கு உள்ள தூய்மையை அடைய இடைவிடாமல் உலக நன்மைக்கு உழைப்போமாக என்கிறார். சுவாமிஜியின் போதனைகள் புத்துணர்ச்சியை அளித்து புது ரத்தம் பாய்ச்சுவது ஆகும். இரக்கம் நிறைந்த இதயம், எதையும் புரிந்து கொள்ளும் அறிவு பலம், எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த கரங்கள், இதுதான் நமக்கு தேவை. வீரத்துறவி விவேகானந்தரின் போதனைகள் பலத்தை கொடுக்கக்கூடிய, வாழ்வளிக்கக்கூடிய வேத வாக்கு. ஜகத்குரு சுவாமிஜியின் வழியில் வாழ எண்ணற்ற இளைஞர்கள், இளம் பெண்கள் ராமகிருஷ்ண இயக்கத்துக்கு வர வேண்டும். மற்ற துறைகளில் பணிபுரியும் மக்கள் அனைவரும் உண்மை, மனிதநேயம், தொண்டு மனப்பான்மையுடன் கடமையை செய்து தனக்கும் சமுதாயத்துக்கும் நன்மை செய்வார்களாக. சிந்திக்க தீரம் செரிக்கும், மனத்தமிசில் வந்திக்க ஞான மகிழ் பெருக்கும், பந்திக்கும் பேதமலம் தேய்க்கும் பெருமை விவேகானந்தர் பாதமலர் யாமுடைய பற்று.
Chicago சர்வமத மகாசபையில் சுவாமி விவேகானந்தர் ஆற்றிய சொற்பொழிவு குறித்து உரை வழங்கினார் திருப்பராய்த்துறை ஸ்ரீ ராமகிருஷ்ண தபோவனத்தைச் சேர்ந்த சுவாமி சந்திரசேகரானந்தா அவர்கள்.
மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன்.
பாரதத்தாய் பெற்ற மகன், பண்பாட்டில் சிறந்த மகன், வரலாற்றை உருவாக்கும் தலைமகன் நீ. மனிதானி மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். மனம் வைத்தால் மலைகளும் உன் கைகளுக்குள் அடங்கிவிடும். இமை பொழுதில் நதிகளுமே திசை மாறி பாய்ந்துவிடும். மனம் வைத்தால் மலைகளும் உன் கைகளுக்குள் அடங்கிவிடும். இமை பொழுதில் நதிகளுமே திசை மாறி பாய்ந்துவிடும். விண்மீனும் உன் கழுத்தில் அணியாக மாறிவிடும். மண்ணுலகில் உன் சுவடு வரலாறாயாகிவிடும். அழிவற்றவன் நீ, அழிவற்றவன் நீ, உந்தன் உயிரினிலே நின்றுலவும் பரம்பொருளின் மகத்துவத்தை உணர்ந்திடுவாயே. மனிதானி மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். நம்பிக்கை நம்பிக்கை உன்னிடத்தில் நம்பிக்கை கொண்டாலே ஆற்றல்களும் ஊற்றனவே பொங்கி எழும். நம்பிக்கை நம்பிக்கை உன்னிடத்தில் நம்பிக்கை கொண்டாலே ஆற்றல்களும் ஊற்றனவே பொங்கி எழும். மரணமற்ற பிறப்பற்ற எல்லையில்லா ஆண்மானி மனது வைத்தால் உலகமே உன் காலடியில் வந்து விழும். உண்மையிலே நீ, உண்மையிலே நீ பெரும் சக்திகளின் முழுவுரு நீ. குரல் கொடுத்து புது யுகத்தை அழைத்திடுவாயே. மனிதானி மனிதானி மகத்தானவன்.